ஓகே, வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்த்து கொண்டிருப்பது இது welcome to GovtJob வெற்றிப்பயணம் சேனல். நம்ம பயணம் செஞ்சிட்ருக்கோம். இப்போ தமிழ் பார்த்துட்ருக்கோம். நடக்க இருக்கின்ற நடக்க இருக்க உள்ள நம்ம TNPSC Group ஃபோரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மட்டும்தான் நம்ம கணக்கு தெரிய வேண்டியது. கண்டிப்பாக பாருங்கள், வென்று காட்டுவோம், வாழ்ந்து காட்டுவோம். இதில் TNPSC Group ஃபோரில் தமிழ் ரொம்ப முக்கியத்துவம் கொண்டது. அடுத்தது இப்போ அடுத்த பகுதி பாடப்பகுதி கணிதம். அடுத்தது உங்களுக்கு ஜிகே பார்ட்டில் polity, history, unit eight nine nine இதெல்லாம் வந்து தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா இது பார்ட் டூ வீடியோ, அதாவது இயல் ரெண்டில் பார்ட் டூ. நம்ம கிழவனும் கடலும் கடைசிக்கு நம்ம எடுத்து போட்டோம். இப்போ ஓவராலாக இந்த இயல் டூவில் நம்ம ஓவரால் பார்த்துட்டு, ஏன்னா நேற்று படித்தது நீங்கள் படிச்சுட்டு அடுத்து நம்ம உள்ளே போகணும் சொல்லியிருக்கோம் உங்களுக்கு ஏற்கனவே. இதில் ஓவராலாக ஓட்டிகிட்டு உங்களுக்கு அடுத்தது உங்களுக்கு உள்ளே போகிறேன் பாருங்கள். இரண்டு ஏழு இரண்டில் எப்படி இருக்குது, இப்போ இயல் ரெண்டில் என்னென்ன வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த இயல் இரண்டில் ஃபஸ்ட்டு உள்ள நமக்கு வர்றது பார்க்கும்பொழுது, அதாவது இளங்கோவடிகள் வந்திருப்பார். அவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். சிலப்பதிகாரம், இதை எழுதியவர் யாருன்னா இளங்கோவடிகள். இதில் நுழைமுன் இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தோம். இந்த திங்களை போட்டது எழுதினது யாருனாக்கா இளங்கோவடிகள். இந்த பாடலாம் பார்த்துங்க, நேற்று நடத்தியிருக்கோம். திரும்ப சும்மா ஒரு ரிவிஷனுக்காக அடிக்கிறோம். கொஸ்டின் ஏரியா மட்டும் நம்ம பார்த்துட்டு போகிறோம். சரிங்களா? இப்போ கொஸ்டின் ஏரியா என்பது பார்க்கும்போது நம்ம இந்த ஸ்டார் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஸ்டார் மாதிரி இதில் கொஞ்சம் நல்லா படித்து வச்சுக்கணும், இல்லைன்னா கொஸ்டின் கேட்பாங்க உங்களுக்கு. சரிங்களா? இளங்கோவடிகள் மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் நாம நீர் வெளி போல உலகிற்கு அவன் மழை போல் மேல் நின்று தான் சுரத்தலான் அப்படிங்கிறது இளங்கோடி சொல்லியிருக்காரு. திங்கள் ஞாயிறு மழை வச்சு மாமழை வச்சு பாடிருக்கார் இளங்கோவடிகள். இப்போ இதில் சொல்லும் பொருள் பார்க்கும்போது திங்கள நிலவு, கொங்குன மகரந்தம், அலர்னா மலர்தல், திகிரினா ஆணை சக்கரம், பொற்கோட்னா பொன் பொன்மயமான சிகரத்தில், மேருனா இமயமலை. நேர் வந்து இமயமலைக்கு போயிருக்காரு. நாம நீர்னா நாமம் போடும்போது நம்ம நீர் வச்சு சொல்லி ஷார்ட்கட் சொல்லியிருக்கோம் ஃபுல்லாகவே. அலி என்றால் கருணை. சரிங்களா? அவர் சிலப்பதிகாரம் காப்பியத்தை இயற்றியாருன்னா இளங்கோவடிகள். இது சேர மன்னனை சார்ந்தவராக. இவர் இவருடைய காலம் வந்து ரெண்டாம் நூற்றாண்டு. இவருடைய அஞ்சு பேர் ஐம்பது காப்பியங்கள் ஒன்று சிலப்பதிகாரம். முத்தமிழ், குடிமக்கள் காப்பியம், முதல் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படுகிறார். சிலப்பதிகாரம் மணிமேகலையும் உங்களுக்கு இரட்டை காப்பி சொல்லியிருக்கோம். சரிங்களா? அப்போ இதில் திங்கள் ஞாயிறு மாமழை வச்சு இயற்கையை வச்சு வாழ்த்தப்படுறாங்க. அடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு புக் பேக்கு ஃபுல்லாக போட்டிருக்கோம் ஏற்கனவே. காணி நிலம் பராசக்தி. சரிங்களா? எப்படி ஒரு வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி பாரதியார் வந்து நமக்கு எடுத்து கொடுத்திருக்கார். வீடுனா இப்படி தான் இருக்கணும், இயற்கை பொருந்திய வீடு கட்டணும், இந்த இயற்கை சூழ்நிலை இருந்த வீடை கட்டணும்னு சொல்லி எழுதி பாடியிருப்போம். சரிங்களா? தூணு வேணும், நான்கள் வேணும், அடுத்தது தென்னை மரம் வேணும், கேணி வேணும், நிலா ஒளி வேணும், கத்தும் கோயில் வச்சு சற்றே காதில் வந்து பட வேண்டும் சொல்லி பாரதியார் சொல்லியிருப்பார். ப்ளஸ் பாரதியார்னா ப்ளஸ் போடுங்க. காணி என்றால் நில அளவை குறிக்கும் சொல், மாடங்கள் என்றால் மாளிகையினோட அடுக்குகள், சித்தம் என்றால் உள்ளம்.
நூல்வழி பார்த்தோம் நேற்று. சுப்புரத்தினம் என்றால் இயற்பெயர் யாருக்குங்க? பாரதிதாசனுக்கு. சுப்பிரமணி என்றால் பாரதிக்கு. இவர் எட்டயபுரம் என்றால் பாரதி என படம் பெற்றார். பாரதி என்னும் பட்டம் பெற்றிருக்கிறார். இவர் மண் உரிமை பெண் உரிமை ரெண்டுமே ரொம்ப பெருமையாக இருந்தது. இவருடைய நூல்கள் பொறுத்த போது பாஞ்சாலி சபதம், கண்ணம்பாட்டு, குயில் பாட்டு போன்ற பாடல்களை பாடியிருக்கிறார். கிணறுனா கேணி, சித்தம்னா உள்ளம், மாடங்கள்னா அடுக்குகள், நன்மாடங்கள் நன்மை ப்ளஸ் மாடங்கள், நிலத்தினிடையே நிலத்தினிடையே நிலத்து ப்ளஸ் இடையே, முத்துச்சுடர் இச்சு வரணும், இ ஆப்ஷனு, நிலா ஒளி பார்த்தோம். நம்ம முத்துச்சுடர் போல நிலா ஒளி, தூய நிறத்தில் மாடங்கள், சித்த மகிழ்ந்திட தென்றல் அப்படிங்கிறத பார்க்குறோம். சரிங்களா? அடுத்தது நம்ம நேற்று பார்த்ததெல்லாம் பார்த்துருக்கோம். சிறுகன் ஓசை, சரிங்களா? பறவை மனிதர் யார் சொல்லியிருப்பேன், ஓகேங்களா? இது முக்கியமான கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஆர்டிகாலா எவ்வளோ தூரம் பறக்கும்? சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை எதுங்க? கப்பல் பறவை. இது தரையிறங்காமல் நானூறு கிலோமீட்டர் வரைக்கும் பறக்கக்கூடியது. இது கப்பல் கூழை கடல்னு சொல்லி கப்பல் கூழை கடா, கடற்படை கொல்லி, கடற்கொள்ளை பறவை என்று அழைக்கப்படுகிறது. உடைய மாற்றங்கள் இதுதான் ஏறி கொஸ்டின் சொன்னது. சத்தியமூர்த்தி புலவர், நாராயண நாராய் செங்கல் நாராய், தென் திசைக்கு குமர் ஆடி வட திசைக்கு ஏகுராயின்னு சொன்னது சொன்னது. இந்த டிஎன்பிஎஸ்சி பொறுத்து பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நடக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சிக்கு முழு முயற்சியோட முழு மனதோட ஒரு ஆர்வத்தோட படிங்க. ஆர்வம் குறைஞ்சால் படிக்க முடியாது. ஆர்வம் இருந்தால் அரசு வேலை உறுதி. சரிங்களா? சிட்டுக்குருவி தான் ரொம்ப வெகுவாக அழிஞ்சு வருகிறோம். துருவ பகுதி பகுதிகள் தவிர மனிதன் வாழும் இடங்கள் எல்லா இடங்களும் சிட்டுக்குருவியும் வாழும் அப்படிங்கிறாங்க. அது பத்து முதல் பதிமூணு ஆண்டுகள் உடைய உயிர்காலம், வாழ்வு நாள் காலம். அப்போ மூன்று முதல் ஆறு முட்டை, பதினாலு நாள் அழகாக்க, பதினாலு நாள் குஞ்சு பொரிக்கும், இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அப்போ இந்தியாவின் பறவை மனிதர் யார்? டாக்டர் சலீம் அலி சொல்லியிருப்பாங்க. காக்கை குருவி எங்கள் ஜாதின்னு சொன்னது பாரதியார் சொல்லக்கூடியது. த ஃபேல் ஆஃப் ஸ்பேரோ, அது கொஸ்டின் ஏரியா. சரிங்களா? தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவி வீழ்ச்சி, இந்த the fall of sparrow sparrow அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். ஆர்டிகாலா நெடுந்தொல்ல போய் பறக்கும். பறவை பற்றி படிப்பு ஆர்னித்தாலஜி. உலக சிட்டுக்குருவி நாள் மார்ச் இருபது. மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதனால் வாழ முடியாது என்கிறார் பறவையியல் ஆய்வாளர் சலீம் அலி. நம்ம நேற்று இது வரைக்கும் நேற்று பார்த்தோம். நேற்று அதாவது அடுத்து வரும்போது கிழவனும் கடலும் இது பார்த்தோம். The sea old man, the sea of old man, கிழவனும் கடலும், இந்த ஓல்டு மேன் அண்ட் சி அப்படிங்கிறது. இவர் தான் ஆங்கில புதினம் தமிழ் மொழிபெயர்க்கப்பட்டு பழக்கதையாக இங்கே சுருக்கி கொடுக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு நோபல் பரிசு பெற்ற அந்த sea of the old man and sea. இந்த நூலுடைய ஆசிரியர்னா என்எஸ் ஹெமிங்வே. இது கொஸ்டின் ஏரியா. மொத்தம் எண்பத்தி நாலு கண்டுபிடிக்க போகிறாரு. அதில் எண்பத்தி நாலு நாளுக்கு இப்போ மீண்டும் மாம்படுது. இதோடைய பாடல் சுருக்கம் அவ்வளோதான். நம்ம பார்க்க போகிறது இப்போ இந்த இதில் உங்களுக்கு முதல் எழுத்தும் சார்பு எழுத்தும் இதான் தான் நம்ம வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறோம். நேற்று அது வரைக்கும் பார்த்தாச்சு, நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். சரிங்களா? போய் பார்த்துங்க. சரிங்களா? போய் பார்த்துக்கிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். வீடியோ பார்க்குற அனைவரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய பேரை தெரிவிங்க. ஒவ்வொரு வீடியோ போடும்போது உங்கள் பேர் என்ன போட்டே வாங்க. சரிங்களா? நாம் பார்த்து வச்சுக்கிறோம். நமக்கு தேவை நம்முடைய இலக்கு என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டிஎன்பிஎஸ்சியில் குரூப் ஃபோரில் வேலை வாங்குறது தான் நம்முடைய இலக்கு. அது தவிர வேறு எதுவும் இலக்கு கிடையாது. நம்ம கண்ணுக்கு தெரியிற டேட் டேட்டெல்லாம் என்னன்னாக்கா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாண்டு தான். சரிங்களா? வென்று காட்டுவோம், வாழ்ந்து காட்டுவோம். டிஎன்பிஎஸ்சிக்காக அரசு வேலைக்காக எதை எதை இழந்தோம், ஒருபொழுதும் அரசு வேலை இழக்க மாட்டோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த உறுதிமொழி எடுத்துக்கொண்டு தெய்வத்தின் ஆகாத முயற்சி தன் மெய்வருத்த கூலி தருகிறான். தெய்வத்தோட ஆகலைன்னா மெய்வருந்த கூலி தருகிறான். தெய்வத்தின் ஆகாத முயற்சி தன் மெய்வருத்த கூலி தருகிறார். அப்போ இரண்டாவது ஏழில் நம்ம ச இலக்கணமும் இல்லை திருக்குறளும் பார்த்துட்டு முடிச்சுக்க போகிறோம். சரிங்களா? அப்போ இந்த முதல் எழுத்தும் சார்பு எழுத்தும் நல்லா இலக்கணம் பாருங்கள். இலக்கணத்தில் நல்லா மார்க் நாற்பது மார்க் இருக்குது. தெளிவாக பாருங்கள், பொறுமையாக பாருங்கள், புரியலனா கேளுங்க, திரும்ப வேணாலும் நடத்தப்படும். சரிங்களா? பொறுமையாக கேளுங்க. இல்லை திரும்ப பா நீங்கள் வீடு யூடியூப் பார்த்தாக்கா ஸ்லோ ஸ்பீடு, அதாவது உங்கள் ஸ்பீடை குறைச்சி க க கேட்டு பாருங்கள், தெளிவாக இருக்கும். முதல் எழுத்துக்கள் இரண்டு வகைப்படுங்கிறான். சரிங்களா? போன இலக்கணம் பகுதியில் பார்க்கும்போது நம்ம என்ன பார்த்தோம்னாக்கா சார்பு எழுத்து, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா குறில் நெடில் மாத்திரை, அளவு மாத்திரைகள் இதெல்லாம் பார்த்தோம். வெளியினம், மெல்லினம், இடையினம், வல்லினம், மெல்லினம், இடையினம் பார்த்தோம். அது எப்படி பிரித்து பார்த்துருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம். உங்களோட பேர் எழுதும்போது எத்தனை மாத்திரையாக வருதுன்னு சொல்லி பார்த்தோம் கடைசியாக. இப்போ இந்த வீடியோ பதிவில் முதல் எழுத்தும் சார்பு எழுத்தும் இரண்டு இயலில் இலக்கணமும் திருக்குறளும் இதில் பார்க்க இருக்கிறோம். அடுத்தது மூன்றாவது இயல் வந்துடும். இப்போ ஒரு பருவத்துக்குள்ள டெஸ்ட் வைக்கணுமா இல்லை ஒவ்வொரு இயலுக்கும் டெஸ்ட் வைக்கணுமா சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இதான் உங்களுடைய கமெண்ட். கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும், கமெண்ட் பண்ணுங்கள். எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். ஒன்று முதல் எழுத்து, இன்னொன்று சார்பு எழுத்துக்கள். இல்லை நம்ம சேனலில் பார்க்கும்போது சேனலை பார்த்துட்டு யாருக்காவது கொஸ்டின் எடுக்க ஆர்வம் இருக்குது அப்படின்னா எடுங்க. எடுத்து நான் சொல்கிற டெலிகிராமில் கொண்டு வாங்க. சரிங்களா? விருப்பம் இருந்தால் மட்டும் எடுங்க, இல்லைனா நல்லா படிங்க. அதான் விஷயம். மீதி உங்கள் கொஸ்டின்லாம் தெளிவாக கொண்டு வந்துடுவோம், அது பெரிய விஷயமே இல்லை. உங்களுக்கு எந்தளவு நீங்கள் ஆர்வமாக இருக்கீங்க, டிஎன்பிஎஸ்சி நீங்கள் எந்தளவுக்கு புரிஞ்சு வச்சுருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு பயிற்சி வினாக்கள் மாதிரி எடுத்துக்கோங்க, எடுத்து அனுப்பிவிடுங்க. சரிங்களா? எந்த கொஸ்டின் நல்லா இருக்கோ அதை நம்ம சேனலில் போட போகிறோம், பார்த்துருங்க. ஓகே, நல்லா கவனிங்க. நம்ம பார்க்க போகிறது இலக்கண பகுதியில் எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். ஒன்று முதல் எழுத்து, இன்னொன்று சார்பு எழுத்து. முதல் எழுத்து என்னென்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த முதல் எழுத்து என்பது உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும், இங்கே பன்னெண்டும் இங்கே பதினெட்டும் ஆகிய ரெண்டையும் கூட்டினா முப்பது எழுத்துங்கள்ங்க. சரிங்களா? இது முதல் எழுத்துக்காகும். ஆகிய முப்பதும் முப்பது எழுத்துக்களும் முதல் எழுத்துக்காகும். பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதல் காரணமாக இவை இயங்குகின்றன இருக்கின்றன. இவற்றை முதல் எழுத்துக்கள் என்பார். இப்போ முதல் எழுத்து பார்த்துட்டோம். முதல் எழுத்துனா அதாவது உயிர் எழுத்தையும் மெய் எழுத்தையும் கூட்டினா முப்பதும் கிடைக்குது. அதுதான் நமக்கு முதல் எழுத்து. அடுத்தது சார்பு எழுத்து பார்க்குறோம். சார்பு எழுத்துக்கள். அப்போ முதல் எழுத்துக்களை சார்ந்தே வரும் எழுத்துக்கள் சார்பு எழுத்துக்கள். இவை பத்து வகைப்படுகிறார். ஒரு யானை இருக்குது, அதை தொடர்ந்து ஒரு ஒம்பது யானை வரும். அப்போ முதல் எழுத்தை சார்ந்து வர்றது தான் முதல் எழுத்தை சா முதல் எழுத்தை சேர்ந்து வருவது சார்பு எழுத்து. அப்போ முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பு எழுத்து பத்து வகைப்படும். உயிர்மை ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியல் இகரம், குற்றியல் உகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இந்த பத்து நல்லா தெரிஞ்சு வச்சிங்க. திரும்பவும் சொல்கிறேன் பாருங்கள். சார்பு எழுத்து பத்து வகைப்படும். அது முதல் எழுத்துக்களை சார்ந்து வருதா இது சார்பு எழுத்து சொல்கிறோம். உயிர்மை ஆயுதம், உயிர்மை ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றளப்படை, குற்றியல் இகரம், குற்றியல் உகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இதுதான் பத்து. இதில் உயிர்மை ஆயுதம் ஆகிய இரண்டும் இரண்டு சார்பெழுத்தை பற்றி காண்போம். இதில் ரெண்டு பத்தில் இந்த வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்கா ரெண்டே ரெண்டு இதை மட்டும் தான், உயிர்மையும் ஆயுதத்தையும் நம்ம வச்சு இந்த பத்து சார்பெழுத்தில் ரெண்டு மட்டும் வச்சு இந்த வகுப்பில் பார்க்க இருக்கிறோம். இப்போ உயிர்மை அப்படிங்கிறத பார்க்குறோம். மெய் எழுத்துகளும் உயிர் எழுத்துகளும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. இப்போ மெய் எழுத்து ஒன்று இருக்குது, உயிர் எழுத்து ஒன்று இருக்குது. இது ரெண்டுமே ஒன்றுடன் சேர்ந்தால் அது உயிர்மெய் எழுத்துன்னு சொல்கிறாங்க. மெய்யும் உயிரும் சேர்ந்தால் உயிர் மெய், சரிங்களா? உயிர்மெய் எழுத்தின் ஒளி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். வரி வடிவம் வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். ஒலிக்கும் கால அளவு உயிர் எழுத்தை ஒத்திருக்கும். முதற் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பெழுத்துக்கள் வகை வகையில் அடங்கும். முதல் எழுத்து சேர்ந்து சார்ந்து வருது, அதான் சார்பெழுத்துங்களாம். இப்போ வரி வடிவ வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். ஒலிக்கும் கால அளவு மாற்ற சொன்ன பார்த்தீங்களா, அந்த உயிர் எழுத்தை ஒத்திருக்கும். ஆனால் உயிர்மெய் எழுத்தின் ஒளி வடிவம் மெய்யெழுத்துடைய வரி வடிவம் உயிரெழுத்துடைய ஒளி வடிவம் ரெண்டுமே பார்த்துக்கணும், சரிங்களா? ஒளி வடிவம்னா உயிர் எழுத்து உயிர்மெய், வரி வடிவம்னா மெய் எழுத்து, சரிங்களா? அப்படி பார்த்துங்க. ஆயுதம் மூன்று புள்ளிகள் உடையத உடைய தனித்த வடிவம் பெற்றது. மூன்று புள்ளி இருக்குது, அதுக்கு தனித்த வடிவம் இருக்குன்னு சொல்கிறாங்க. மூன்று புள்ளி மூன்று புள்ளிகளுடைய தனித்த வடிவம் பெற்றது. முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கணம் என்ற வேறு பெயர்களுக்கும் இதற்கு உண்டுங்கிறாங்க. நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும். சொல்லினுடைய ஒரு இடையில் மட்டுமே வருகிறார். தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வர்றது உங்களுக்கு என்னங்க? ஆயுத எழுத்து. தனித்து இயங்காது. ஆயுதம் வந்து தனித்து எப்பவுமே இயங்காது. முதல் எழுத்தாகிய உயிரையும் மெய்யெழுத்தாகிய உயிர், அதாவது முதல் எழுத்துல எழுத்துக்களுடைய உயிரை உயிரையும் மெய்யெழுத்தை சார்ந்து இயங்குவதால் இது ஆயுத எழுத்து என்று சொல்கிறாங்க. சரிங்களா? ஆயுத எழுத்து என்று சொல்கிறாங்க. இப்போ இதை பார்க்கும்போது உங்களுக்கு நம்ம ஃபுல்லாக இது பார்த்தாச்சு. இப்போ ரெண்டாவது இயலில் நம்ம இலக்கணம் பார்த்துட்டோம். அதில் ஒன்றும் பெருசாக இல்லைங்க. இதில் இந்த கோடிட்ட இடங்களை நிரப்புக சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் என்னக்கா இரண்டு முதல் கேட்குறது இரட்டை காப்பியங்களில் ஒன்று என்னது? சீவக சிந்தாமணி, மணிமேகலை, இரண்டு ஒன்று தான் இருக்கிறான் சீவக சிந்தாமணி. சரிங்களா? அது முதல் எழுத்தின் எண்ணிக்கை என்னங்க? முப்பது. உயிரெழுத்து மையத்தை சேர்ந்தால் முப்பது. திங்கள்னா ஞாயிறு. கதிரவன். சத்திமுத்த புலவர் பா பாடப்பட்ட பறவை நாராய் நாராய் செங்கல் நாராய். பாரதியார் டேஷ் வேண்டுங்கிறார், காணி நிலம் வேண்டுங்கிறார், காணி நிலம் வேண்டுங்கிறார். ஆயிரத்தின் வேறு பெயர் என்னக்கா முப்புள்ளி, முப்பாறு புள்ளி, தனிநிலை, அக்கணம் எல்லாம் சொல்கிறது ஆயிரத்தி ஒன்று சொல்கிறது. சரிங்களா? கலைச்சொல் அறிவோம் வாங்க. கண்டம் காண்டினென்ட், மிக்ரேஷன் வலசை, தட்பவெப்பநிலை கிளைமேட், புகலிடம் சான்ச்சுரி, வானிலை வெதர், புவியீர்ப்பு புலம் கிராவிஷனல் ஃபீல்டு, கிராவிஷனல் ஃபீல்டு. இதை நல்லா பார்த்துக்கணும். கண்டனா என்ன? சரிங்களா? தட்பவெப்ப கிளைமேட் தெரியும் உங்களுக்கு. இதை மறக்கிறது என்னன்னாக்கா சான்ச்சுரி புகலிடம் மறக்கும், மிரிகரேஷன் வலசை போகிறது மறக்கும். அது கொஞ்சம் மட்டும் பார்த்துங்க. நம்ம திருக்குறளை இந்த வகுப்பில் பார்க்க இருக்கிறோம். சரிங்களா? இதெல்லாம் வந்து புக்கில் வர திருக்குறள் வேறு, நம்ம எப்போதும் வந்து அதிகாரம் போட பாருங்க அந்த திருக்குறள் வேறு. அதனால தான் இந்த திருக்குறள் சேர்த்து இன்றைக்கி திருக்குறள் சேர்ந்து போட்டாச்சு. ஏழு இரண்டு ஏழு இரண்டில் ஆறாம் வகுப்பு தமிழில் ஏழு இரண்டில் இருக்கக்கூடிய திருக்குறள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நுழையும் முன் மக்கள் பயனுள்ள முறையில் வாழ வழிகாட்டலாக அமைப்பவை அறநூல்கள். அறநூல்களில் உலக பொதுமுறை என்று போற்றப்படும் சிறப்பு பெற்றது தம் திருக்குறள். திருக்குறளில் இல்லாத செய்திகளே இல்லை. ஏழு சொற்களில் மனிதனுக்கு அறத்தையும் கற்றுத்தரும் திருக்குறளை பற்றி பயிலுவோம், வாழ்வில் பின்பற்றுவோம் அப்படின்னு சொல்லி நுழையும் முன் சொல்லியிருக்காங்க. இது கடவுள் வாழ்த்திலேருந்து ஒரு குறள் வந்திருக்குங்க. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச குறள் தான். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகரமே எழுத்துக்கள் எழுத்துக்களுக்கு தொடக்கம், அதுபோல் ஆதி பகவன் உலகுக்கு தொடக்கம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. வான் சிறப்பு அப்படிலேருந்து ரெண்டு குறள் சொல்லியிருக்காங்க பாருங்க. வான் சிறப்பு என்ற அதிகாரத்தில் இருந்து இரண்டு குறட்கள். விண்ணின்று பொய்ப்பின் வெறிநீர் வேணுலத்து உள் நின்று உழற்றும் பசி. விண்ணின்று உலகு பொய்ப்பின் வெறிநீர் வேணுலத்து உள் நின்று உடம்பு உழற்றும் பசி அப்படிங்கிறாங்க. இதில் இதில் என்ன உங்களுக்கு சொல்ல வராங்கனாக்கா, இதில் மழை உயிரிய காலத்தில் பெய்யாது போனாலும் உலகத்து உயிர்களை எல்லாம் பசி துன்புறுத்துங்கிறார். விண்ணின்று பொய்ப்பின் வெறிநீர் வேணுலத்து உள் நின்று உழற்றும் பசி.
கெடுப்பதுவும் கெட்டாருக்கு சார்வாய் மாற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. கெடுப்பதுவும் கெட்டாருக்கு சார்வாய் மாற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை சொல்கிறாங்க. உரிய காலத்தில் பெய்யாது கெடுப்பதும் மழைதான், உரிய காலத்தில் பெய்து கெடுப்பு காப்பதும் மழைதான். சரிங்களா? ஒரு உயிரிய அதாவது உரிய காலத்தில் மழை நினைச்சா எப்படினாலும் செய்ய அப்படின்னாங்க. அதான் உரிய காலத்தில் பெய்யாது கெடுப்பதும் மழைதான், பெய்து கெடுப்பதும் மழைதான் அப்படிங்கிறது, பெய்து காப்பதும் மழைதாங்கிறாங்க. நீர்த்தார் பெருமை அந்த அதிகாரத்திலிருந்து ஒரு குறள். செயற்கரிய செயர் செய்வார் பெரியோர் சிறியர் செயற்கரிய செயலாதார். அதான் முடியாத செயலையும் முடித்து காட்டுவோர் பெரியோர், முடியாது என்பார் சிறியோர். நம்ம டிஎன்பிஎஸ்சியில் முடிய முடியுங்கிற நம்பர் அது நமக்கு தான் இந்த குறள் நல்லா பொருந்தும். நல்லா உட்காந்து படிங்க. டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் குரூப் ஃபோரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வெற்றி வாகை சூடியாகணும். சும்மா நான் வந்தோம் இதை டைம் பாஸ் பார்த்தவங்கெல்லாம் இருக்கக்கூடாது நம்ம. சரிங்களா? படிக்கணும். நீர்த்தார் பெருமை செயற்கரிய செய்வார் பெரியார் சிறியர் செயற்கரிய செயலாகாதார். முடியாத செயலையும் முடித்து காட்டுவோர் பெரியர், முடியாது என்பர் சிறியோர். மக்கட்பேறு பாருங்க. இந்த அந்த பத்து ஊர்லேயே போதும் உங்களுடைய வாழ்க்கையில் செ செழிக்குற செய்வோம் செம்மையுற செய்வோம். அந்த பத்து ஊர்லேயே போதும் உங்களுடைய வாழ்க்கையில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரை பாஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா அப்போ அந்தளவு உங்களுக்கு தெளிவாக அந்த பத்து ஊரில் உங்களுக்கு இருக்குங்க. மற்ற பேர் அதிகாரத்திலேருந்து ஒரு குறள், அது எந்த மாதிரி குறள் பார்க்குறோம். அப்போ அந்த மக்கள் பேருங்கிறது தன்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிதுங்கிறார். தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிதுங்கிறார். அப்போ என்ன சொல்கிறாரு? தம்மை விட தம் பிள்ளைகள் அறிவுடையோர் என்றால் மக்களுக்கு அதுதான் மகிழ்ச்சிங்கிறார். தம்மை விட அப்படின்னா நம்ம பெற்றோரோட நம்ம தான் அறிவுன்னு அவங்களுக்கு மற்றவங்க சொல்லும்போது அதுதான் மகிழ்ச்சிங்கிறாங்க. மக்கட்பேர் அதிகாரம். அடுத்து ரெண்டாவது குறள் பாருங்கள். இயன்ற பொழுதின் பெரிதுவாக்கும் தன் மகனை சான்றோன் என கெட்ட தாய். எப்படிங்க? இயன்ற பொழுதின் பெரிதுவாக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், தன் பிள்ளையின் புகழை கேட்ட தாய் பெற்றெடுத்த போது அடைந்த மகிழ்ச்சியை விட பெருமகிழ்ச்சி அடைவாள். எப்படிங்க? அவங்க பெற்றெடுக்கும் போது உள்ள மகிழ்ச்சியை விட நீ டிஎன்பிஎஸ்சியில் பாஸ் பண்ணாக்கா உங்களுக்கு அவங்க அந்தளவு சந்தோஷப்படுவாங்களாம். அதான் ஈன்ற பொழுதின் பெரிதுவாக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். புரியுதுங்களா? இது எதுக்கு திரும்ப சொல்கிறேன்னா, இந்த பத்து குறள் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, ரொம்ப ஒரு சிறப்பான உள்ளது டிஎன்பிஎஸ்சி உள்ளது. அன்புடைமை அதிகாரத்தை பாருங்கள். அன்பில்லார் எல்லாம் தமக்குரியவர், அன்புடையார் என்பும் உரியர் பிறக்குங்கிறாங்க. இதில் பார்த்தாக்கா அந்த ஷார் கொடுத்துருக்காங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குறள். அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்பும் உரிய என்பும் உரிய உரியர் பிறர்க்கு. அன்பு இல்லாதவர் எல்லா பொருள்களும் தமக்கே என்பார்கள், அன்பு உடையவர்கள் தம் உடம்பும் பிறர்க்கு என்பார்கள். அதுதான் அதனுடைய குறள். அடுத்து அதிலே அது அந்த அதிகாரத்திலிருந்து அடுத்த குறள். அன்பின் வழியது உயர்நிலை அஃதில்லார்க்கு என்பதோல் போர்த்த உடம்பு. அன்பு இருப்பதுதான் உயிர் உள்ள உடல், அன்பு இல்லாத வெறும் எலும்பு கூடுதான், எலும்பும் தோல் தாங்கிறார். அடுத்து இனியவை குறள் அதிகாரத்திலிருந்து ரெண்டு குறள்.
பணிவுடையான் இன்சுலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. பணிவுடையான் இன்சுலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற அப்படிங்கிறது பணிவும் இன்சொல்லுமே ஒருவருக்கு மிக சிறந்த அணிகலனாகும், மற்றவை அணிகலன்லாம் இல்லைங்கிறார். இது முழுமையாக சொல்ல போனால் நீ உடம்புல போட்டிருக்கக்கூடிய நகை தங்கெல்லாம் ஒரு அணிகலன் கிடையாது. உன்னுடைய பணிவும் இன்சொல்லும், நீ பேசுகிற சொல்லும் தான் உங்களுக்கு மற்றவங்களாம் அணிகலன் தெரியுது, அதுதான் மிகச்சிறந்த அணிகலங்கிறாங்க. இனிய உளவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று அப்படிங்கிறாங்க. இந்த குரலை பொறுத்த வரைக்கும் இனிய உளவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இனிய சொல் இருக்கும்போது இன்னா சொ இன்னா சொல் பேசுவது கனி இருக்கும்போது காயை உண்பது போன்றது அப்படிங்கிறது குரலுடைய விளக்கம். இப்போ நூல்வெளியில் திருவள்ளுவர் என்ன சொல்ல வரான்னு பார்க்குறோம். திருவள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியுள்ளார். வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர் முதலிய பல சிறப்பு பெயர்கள் இவருக்கு உண்டுங்க. அறத்துப்பால், திருக்குறள் பார்க்கும்போது அறத்துப்பால், பொருத்துப்பால், இன்பத்துப்பால் என்னும் மூன்று பிரிவுகளை கொண்டது கொண்டது நம்முடைய திருக்குறள். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று திருக்குறள். திருக்குறள் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்கள் கொண்டுள்ளது. திருக்குறளில் இல்லாததும் இல்லை, சொல்லாததும் இல்லை என்னும் வகையில் சிறந்து விளங்குகிறது. திருக்குறளுக்கு அதாவது திருக்குறளுக்கு உலக பொதுமறை, வாயுறை வாழ்த்து முதலிய பல சிறப்பு பெயர்கள் வழங்குகின்றன. நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இதாங்க வந்து திருவள்ளுவர் பற்றி சொல்கிறது. இதில் திருக்குறள் இல்லாதும் இல்லை, சொல்லாதும் இல்லை என்றார். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ திருக்குறள் நீங்கள் எல்லாத்தையும் படிச்சாங்க, எல்லா விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையில் உலக நடப்பு எல்லாமே உங்களுக்கு தெரியும். மக்களுக்கு மகிழ்ச்சி எதுங்க? சரிங்களா? அறிவுடைய மக்கள். ஒரு ஒரு சிறந்த அணி என்னாக்க இன்சொல்லு தான். சரிங்களா? அடுத்தது இனிய இனிய உணவு உணவாக இன்னாத குரல் கனியிருப்ப காய் கவர்ந்துட்டு அன்பில்லார் தமக்குடைய எல்லும் செயற்கரிய செய்வார் பெரியார் சிறியார் செயற்கரிய செய்வார். அந்த குரலும் எதுகை முனை பார்க்கணுங்கிறாங்க. இந்த இடத்துல பாருங்கள், பின்வரும் செய்திக்கு பொருத்தமான திருக்குறள் எது என கண்டறிந்து எழுதுக. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரியோ நகரில் மாற்றுத்திறனாளி ஒலிம்பிக் போட்டி நடைபெற்றது. அதில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாரியப்பன் கலந்து கொண்டார். உயரம் தாண்டுதல் போட்டியில் அவர் தங்கப்பதக்கம் பெற்றார். செய்தியாளர் அவரிடம் தாயிடம் நேர்காணல் செய்த போனது செய்யும்போது, என் மகனின் வெற்றிக்கு எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அவனை பெற்ற பொழுதை விட இப்போது அதிகமாக மகிழ்கிறேன் என்று மகிழ்ச்சி கொள்கிறார். இது எந்த குறளுக்கு எடுத்துக்காட்டுன்னு பார்த்தா ஆப்ஷன் பி தாங்க.
இயன்ற பொழுதின் பெரிதுவாக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மறந்துடக்கூடாது. ரியோ நகரில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளி யாருங்க? மாரியப்பன். அவர் உயரம் தாண்டுதல் எந்த பொண்ணு கேட்பான், உயரம் தாண்டுதல். அவர் தங்கம் பதக்கம் பெற்றிருக்கார். சரிங்களா? மறந்துடக்கூடாது. ரெண்டாயிரத்தி பதினாறு. சரிங்களா? ரியோ நகர் ஒலிம்பிக் போட்டி நடந்திருக்கு. அவர் உயர்ந்தாண்டில் தான் நம்மளுக்கு தங்கம் பதக்கம் பெற்றிருக்கார். அங்கே கேள்வி கேட்பாங்க, பார்த்துங்க. அடுத்தது இயல் மூன்று நம்ம எந்திர உலகம் பார்ப்போம். அடுத்த வீடியோ பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து நம்ம சேனலில் நிறைய குறைகள் சொல்லிட்டு வாங்க. உங்களுடைய பேர் மற்றும் ஊர் அப்படின்னு தெரிஞ்சுட்டு உங்கள் பேர் மட்டும் தெரிஞ்சுவாங்க. நீங்கள் எவ்வளோ நாள் படிக்கிறீங்க அதை கொஞ்சம் கமெண்ட் பண்ண சொல்லுங்கள். உங்களுடைய இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருப்பது உங்களுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுக்கு எந்த மாதிரியான கொஷின் வேணும் அப்படிங்கிறத பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கு கொஷின் வந்து உங்களுக்கு உங்களுக்கு நாளைக்கு இயல் மூன்று எடுத்து போட்டுருக்கோம். நாளையுடைய என்ன நாளைக்கு படிக்க போகிறோங்கிறத உங்களுக்கு இப்போ ஷார்ட்ஸ் மூலிமா தெரிஞ்சு தெரிவிக்க போகிறோம். பார்த்துங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ சந்திக்கும் வரை நன்றி, வணக்கங்க. உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் வேணுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.